வாய் பேச இயலாத சிறுவன் நீச்சல் பயிற்சி மையத்தில் நீருக்குள் சிக்கி தத்தளித்ததும் அதன் பின் சிறுவனுக்கு நேர்ந்த துயரமும் மனதை ரணமாக்கி இருக்கிறது. சென்னையில் நடந்த இந்த விபரீத சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
எதிர்பாரா மரணங்கள் உலகின் ஏதோ ஒரு மூலையில் அடுத்தடுத்து நிகழ்ந்து தொடர்ந்து மக்களை உலுக்கி வருகிறது. இந்த வரிசையில் வாய்ப்பேச இயலாத ஸ்பெஷல் சைல்டான பத்து வயது சிறுவனின் உயிர் நீச்சல் குளத்தில் பறிபோயிருப்பது சென்னையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்த விபரீத சம்பவத்தை எதிர்பாரா மரணமாக ஏற்க மறுக்கும் சிறுவனின் பெற்றோர் நீச்சல் பயிற்சியாளரின் அலட்சியத்தாலும் கவனக்குறைவாலுமே தங்களின் மகனை இழந்து நிற்பதாக வேதனை தெரிவித்திருப்பது மனதை ரணமாக்கியிருக்கிறது. சென்னை கொளத்தூரை அடுத்த விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கீர்த்தி சபரீஸ்கர். பத்து வயது சிறுவனான இவர் வாய்ப்பேச முடியாத ஒரு ஸ்பெஷல் சைல்டு. இந்நிலையில் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் உள்ள நீச்சல் குளத்தில் சிறுவன் பயிற்சி பெற்று வந்திருக்கிறார். தினமும் தன் பெற்றோருடனே வந்து அவர்களின் மேற்பார்வையில்தான் சிறுவன் நீச்சல் பயிற்சி பெறுவார் என்று கூறப்படுகிறது. சம்பவத்தன்றும் தன் பெற்றோருடனே சிறுவன் நீச்சல் பயிற்சிக்கு வந்த நிலையில் சிறுவனின் தந்தை அலுவல் பணி காரணமாக காருக்குள்ளேயே அமர்ந்து லேப்டாப் மூலம் தன் அலுவல் பணிகளை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தன் தாயின் மேற்பார்வையிலும் பயிற்சியாளரின் கண்காணிப்பிலும் சிறுவன் நீச்சல் பயிற்சி பெற்றிருக்கிறார். அப்போது திடீரென நீருக்குள் மூழ்கி மகன் தத்தளிப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சிறுவனின் தாய் உடனடியாக பயிற்சியாளரை அணுகியதாக கூறப்படுகிறது. அதற்கு அந்த பயிற்சியாளர் இத்தகைய சிரமங்களை கடந்தால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும் என்றும், நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள், அவர் தானாகவே நீச்சல் பழகி மேலே வருவார் என்றும் கூறி அலட்சியம் காட்டியதாக சொல்லப்படுகிறது. வாய்ப்பேச இயலாததால் தன் நிலையை தெரிவிக்க முடியாமல் உயிருக்கு போராடிய சிறுவன் திடீரென மூச்சு பேச்சு இல்லாமல் தண்ணீரில் மிதந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனே பயிற்சி மையத்தின் வெளியே காருக்குள் இருந்த கணவரை சிறுவனின் தாய் பதறியடித்துக் கொண்டு அழைத்து வந்திருக்கிறார். தண்ணீரில் கிடந்த சிறுவனை தூக்கிக் கொண்டு தம்பதி மருத்துவமனைக்கு ஓடியிருக்கின்றனர். அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிறுவன் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தது தம்பதியின் தலையில் பேரிடியாய் இறங்கியிருக்கிறது.
சிறுவர்களின் உயிர் பள்ளிக்கூடங்களிலும் விளையாட்டு மைதானங்களிலும் இதுபோன்ற நீச்சல் பயிற்சி மையங்களிலும் பறிபோவது தொடர்கதையாகி வருகிறது. சிறுவர்களை கண்காணிக்கும் நிலையிலும் மேற்பார்வை செய்யும் பொறுப்பிலும் இருப்பவர்கள் தொடர்ந்து கடமை தவறி வருகின்றனர். இதனால் இளம் சிறுவர்களின் உயிர்கள் பறிபோவது பல குடும்பங்களை நிர்கதியாக்கி கதிக்கலங்க வைக்கிறது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்தான விசாரணையை கையில் எடுத்த போலீசார் நீச்சல் பயிற்சி மையத்தின் உரிமையாளர் காட்வின் மற்றும் பயிற்சியாளர் அபிலாஷ் ஆகியோரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.